ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி ஐந்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் விக்னேஷ் அலுவலகம் வரும்போது பதினொன்று மணி ஆகிவிட்டது. முக்கியமான ஒரு மீட்டிங் இருந்ததால் அதை முடித்துக் கொண்டு அவன் அலுவலகம் வருகிறான். அலுவலகத்திற்குள் நுழையும் போதே அவன் விழிகள் ஆவலாய் அவந்திகாவை எதிர்பார்த்தது. ஆனால் அவளை காணவில்லை. தன் அறைக்கு வந்து அவன் அமரவும் அனுமதி பெற்று உள்ளே வந்த assistant manager, sir, miss Avantika இன்னைக்கு லீவு, உங்களுக்கு போன் பண்ணியிருந்தாங்களாம், ஆனா நீங்க போனை எடுக்கலையாம், எனக்கு போன் பண்ணி விஷயத்த சொன்னாங்க என்று கூற, இன்னைக்கு லீவா? ஏன் என்னாச்சு? நேத்து எதுவும் சொல்லலையே அவங்க. அவங்க அம்மாவுக்கு திடீர்னு நெஞ்சுவலி வந்துடுச்சான் சார், ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்களாம். அவங்க காலையில ஆபீஸ் புறப்படும் போதுதான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்ல சொன்னாங்க. ஓகே, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. அவர் அறையிலிருந்து வெளியே சென்றதும் செல்லை எடுத்து சைலண்டில் இருந்த செல்லை சரி செய்துவிட்டு மிஸ்டு கால்ஸை பரிசோதித்தான். ஆம், அவந்திகா எட்டு முறை அழைத்திருக்கிறாள். வேறு இரண்டு அழைப்புகளும் வந்திருக்கிறது. அவளது எண்ணிற்கு தான் முதலில் அழைத்தான். ஒன்றிரண்டு முறை அழைத்த பிறகுதான் அழைப்பை ஏற்றாள் அவந்திகா. சாரி சார், அம்மாவுக்கு மெடிசன் வாங்கிட்டு இருந்தேன், அந்த நேரத்துல தான் நீங்க கூப்பிட்டீங்க, அதனாலதான் கால் அட்டன் பண்ணல. சொல்லுங்க சார், அம்மாவுக்கு எப்படி இருக்கு? பரவாயில்ல சார். என்னாச்சு? அட்டாக் சார், ஃபர்ஸ்ட் அட்டாக் தான், ஆனா உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம்னு டாக்டர் சொன்னாரு. ஓகே, எந்த ஹாஸ்பிட்டல்? Rose hospital sir. சரி, நான் வரேன். அழைப்பை துண்டித்து விட்டு உடனே புறப்பட்டான். மருத்துவமனையை அடைந்தவன் அவந்திகாவை அழைத்தான். சார் என்று செல்போனுக்கு வெளியே குரல் கேட்டது. தலையை திருப்பி பார்த்தான். அதோ கை நிறைய மருந்துகளோடு அவனை நோக்கி வருகிறாள். அம்மா எங்க அட்மிட் ஆகி இருக்காங்க? ஐசியூல சார். ரெண்டு நாள் ஐசியூல இருக்கணும்னு டாக்டர் சொன்னாரு. பார்க்க முடியுமா? நோ சார், சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் அம்மாவை பார்க்க முடியும். ஓகே, நான் அது வரைக்கும் வெயிட் பண்ணி அம்மாவை பார்த்துட்டே போறேன். அவன் அருகில் மிகவும் நெருக்கமாக நடந்து வந்தவளை ஒரு கரத்தால் சுற்றி வளைத்தவன், ரொம்ப பயந்துட்டியா என்று கேட்டான். ஆதரவாய் சாய்ந்து கொள்ள ஒரு தோள் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தவள் அந்த நொடி அவன் தோளில் சாய்ந்து விசும்பி விசும்பி அழுதாள். ரொம்ப பயந்துட்டேன் சார், எனக்குன்னு இருக்கிற ஒரே உறவு அம்மா தான். அவங்களும் இல்லைன்னா நான் அனாதையா தான் நிக்கணும். ஏய் அழாத, எல்லாரும் பாக்குறாங்க. விழிகளை துளைத்தபடியே அவனிடமிருந்து அவள் விலக அவன் விடவில்லை. அவளை அணைத்தபடியே அவளோடு நடந்தான். ஐசியூ வாசலுக்கு வந்ததும் பெல்லை அவள் அழுத்த வெளியே வந்த நர்ஸ் அவள் கொடுத்த மருந்துகளை வாங்கி கொண்டு உள்ளே சென்றார். இருவரும் வெளியே போடப்பட்டிருந்த இருக்கைகளில் வந்து அமர்ந்தனர். அவள் கரத்தை கோர்த்து கொண்டவன் கையை இறுக்கமாக பிடித்தபடியே, உனக்கு அம்மா மட்டும்தானா, வேற யாரும் இல்லையா என்று கேட்டான். அப்பா இருக்காரு, ரெண்டாவது மனைவியோட அவருடைய பிள்ளைங்களோட சந்தோஷமா இருக்காரு. ரெண்டாவது மனைவியா? ஆமா. ஏன், என்னாச்சு? அப்பாவுக்கு பெண் குழந்தைங்கன்னா பிடிக்காது. பொண்ணை பெத்தவன் அரசனா இருந்தாலும் ஆண்டி ஆயிடுவான்னு எப்பவும் சொல்லிட்டே இருப்பாராம். ஆனா அம்மாவுக்கு பிறந்த முதல் குழந்தை பெண் குழந்தை. அம்மா கர்ப்பமா இருக்கும் போதே அது என்ன குழந்தைன்னு டாக்டர் கிட்ட இன்டைரக்டாவும் டைரக்டாவும் அப்பா கேட்டிருக்காரு. சாரி, என்ன குழந்தைன்னு சொல்லக்கூடாது, இப்ப அதுதான் சட்டம்னு சொல்லி டாக்டர் சொல்லலையாம். ஆனா பிறந்தது பெண் குழந்தை. அப்பா அந்த குழந்தை முகத்தை கூட பார்க்கலையாம், கையில தூக்கவும் இல்லையாம். போக போக சரியாயிடும்னு அம்மாவும் நினைச்சாங்களாம். ஆனா குழந்தை பக்கம் திரும்பி பார்க்காதது மட்டும் இல்ல, அம்மா கிட்ட பேசுறதையும் நிப்பாட்டிட்டாராம். குழந்தைய ஏதாவது அனாதை இல்லத்துல கொண்டு போய் சேர்த்துடலான்னு எத்தனையோ தடவை அப்பா சொல்லி இருக்காரு. ஆனா அம்மா முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அந்த கோபத்தை தான் அம்மா மேல காட்டியிருக்காரு. அம்மாவும் ஒரு அனாதை தான். அனாதை குழந்தைங்களுடைய நிலைமை என்ன, அவங்களுடைய வேதனை என்னன்னு அம்மாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அம்மா எப்படி அம்மாவுடைய குழந்தைய அனாதை இல்லத்துல கொண்டு போய் சேர்ப்பாங்க? அப்பா அம்மா கிட்ட பேசாம இருந்தாலும் கோபத்தை காட்டினாலும் தன்னுடைய குழந்தைக்காக சகிச்சுக்கிட்டு அப்பா கூடவே இருந்திருக்காங்க. குழந்தைக்கு ஒரு வயசு நெருங்கிட்டு இருக்கும் போதுதான் தண்ணி தொட்டி பக்கத்துல விளையாடிட்டு இருந்த குழந்தை தண்ணி தொட்டிக்குள்ள தவறி விழுந்து இறந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் அப்பா அம்மா கிட்ட சரியா பேசக்கூட ஆரம்பிச்சாராம். திரும்பவும் அம்மா கர்ப்பமாகி இருக்காங்க. ரெண்டாவது குழந்தையும் பெண் குழந்தையாவே பிறந்துருச்சு. பிரசவம் முடிஞ்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வரும்போதே இந்த குழந்தைய ஏதாவது அனாதை இல்லத்துல போட்டுட்டு வந்துடலான்னு அப்பா சொன்னாராம். ஆனா அம்மா கேட்கலையாம். ஒரு வாரம் தான் குழந்தை அம்மா கூட இருந்திருக்கு. குழந்தைய எடுத்துட்டு போய் ஏதோ அனாதை இல்லத்துல அப்பா போட்டுட்டு வந்துட்டாராம். சமையல் வேலையை முடிச்சுட்டு அம்மா வந்து தொட்டில்ல பாக்கும்போது குழந்தைய காணோமா. அம்மா பதறி அடிச்சுட்டு குழந்தைய யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்களோன்னு அக்கம் பக்கத்துல விசாரிக்கும் போதுதான் அப்பா வந்து குழந்தைய தூக்கிட்டு போனதை பார்த்ததா ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. அனாதை இல்லத்துல குழந்தைய கொண்டு போட்டுட்டு வந்துடலான்னு அப்பா சொன்னதாலேயே ஏதாவது அனாதை இல்லத்துல குழந்தைய கொண்டு போய் சேர்த்திருப்பாருன்ற நம்பிக்கையில அம்மாவும் ஒவ்வொரு அனாதை இல்லமா ஏறி இறங்கி கடைசியில அவங்க குழந்தைய கண்டுபிடிச்சு வீட்டுக்கு தூக்கிட்டு வந்திருக்காங்க. அதை பார்த்ததும் அப்பாவுக்கு கோபம் தாழலையாம். வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் திட்டி இருக்காரு. அம்மா அதை பொருட்படுத்தவே இல்லையாம். கோபத்தோட உச்சத்துல இருந்த அப்பா முதல் குழந்தைய தண்ணி தொட்டியில போட்ட மாதிரி இந்த குழந்தையையும் போட்டிருக்கணும், இதாவது எங்கேயாவது உயிரோட இருந்துட்டு போட்டோன்னு நினைச்சது தப்பா போச்சு அப்படின்னு சொன்னாராம். அது வரைக்கும் பொறுமையா இருந்த அம்மா அதுக்கு மேல பொறுக்க முடியாம அப்பாவை பலார்னு அரைஞ்சிட்டு குழந்தையோட தன்னுடைய தோழி வீட்டுக்கு போயிட்டாங்களாம். அந்த குழந்தை பேர் தான் அவந்திகா. என் அம்மா எனக்காக தான் வாழறாங்க, எனக்காக தான் அவங்க அவங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கையை இழந்து இப்படி தனிமரமா நிக்கிறாங்க. தோழி வீட்டுல நிரந்தரமா இருக்க முடியாது இல்லையா? ஒரு நாலஞ்சு மாசம் தோழி வீட்டுலதான் தங்கி இருந்து வேலையை தேடிக்கிட்டு அப்புறமா என்னையும் தூக்கிட்டு தனியா ஒரு வீட்டுக்கு வந்துட்டாங்களாம். வேலைக்கு போகும்போது என்னை குழந்தைகள் காப்பகத்துல விட்டுட்டு அவங்க வேலைக்கு போயிட்டு திரும்பி வரும்போது என்னை கூட்டிட்டு வந்துடுவாங்களாம். அப்படி எங்க அம்மா எனக்காக மட்டுமே வாழ்ந்தாங்க. நான் சில சமயங்கள்ல கேட்பேன், அப்பாவை பிரிஞ்சு வந்ததுல உங்களுக்கு வேதனை இல்லையான்னு. இந்த வாழ்க்கை தாண்டி எனக்கு பிடிச்சிருக்கு. நம்ம சுதந்திரத்தை பறி கொடுத்தோ இல்ல அதை இன்னொருத்தன் கால்ல அடகு வச்சோ நாம வாழ்றது வாழ்க்கையே கிடையாது. அந்த வாழ்க்கையில என்ன அர்த்தம் இருக்கு சொல்லு? ஆனா பல பெண்களும் தங்களுடைய இயலாமை காரணமா இப்படிதான் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பெண் சுதந்திரத்தை பத்தி ஆயிரம் பேசலாம், ஆனா பெண்கள் இப்பவும் ஒரு விதத்துல இல்ல ஒரு விதத்துல அடிமைகளாதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நான் சந்தோஷமா இருக்கேன். இந்த வாழ்க்கை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் சுதந்திரமா இருக்கேன், என் விருப்பத்துக்கு இருக்கேன், என் குழந்தைக்காக வாழ்றேன், இது போதும்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனாலும் என் மனசு வலிக்கும். அப்பா அம்மாவை விவாகரத்து பண்ணிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க. அவங்களும் எங்க தெருவுலதான் குடியிருக்காங்க. அதுவும் வேணும்னே அம்மாவை காயப்படுத்தணும்னே அங்க குடி வந்திருக்காங்க. அவங்க வீட்டுல இருந்து மெயின் ரோட்டுக்கு போக வேற வழி இருந்தாலும் எங்க வீட்டு வழியாதான் போவாங்க. அப்படி தாண்டி போகும் போதெல்லாம் நீ தாண்டி என் பொண்டாட்டி, என் பேச்ச கேட்டு ஒரு பெண் குழந்தைய தத்து கொடுத்துட்ட, இப்போ நீ என் கூட ரொம்ப சந்தோஷமா இருக்க, இப்ப நமக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, எந்த தொல்லையும் இல்ல, கல்யாணத்துக்கு காசும் சேர்க்க வேண்டாம், நகையும் சேர்க்க வேண்டாம், நிம்மதியா வாழலாம். ஆனா சிலதுங்க பெண் குழந்தைதான் பெருசுன்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையையே தொலைச்சிட்டு அந்த குழந்தைக்காக போய் சாகுதுங்க. அஞ்சுக்கும் பத்துக்கும் ஓடி ஆடி வேலை பார்த்து தன்னுடைய சந்தோஷத்தையே கெடுத்துக்குது. நாளைக்கு சேர்த்து வச்ச காசையெல்லாம் மொத்தமா எவனோ ஒருத்தனுக்கு வாரி கொடுத்துட்டு இவ வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுட்டு ஒரு ஓரமா உட்கார்ந்து இருக்கிறத நம்ம பார்க்க தான் போறோம்னு ஏளனமா தன்னுடைய பொண்டாட்டிக்கிட்ட அப்பா பேசிட்டே போவாரு. என் காது படவே என்னை பார்த்து ஏளனமா சிரிச்சுக்கிட்டே அப்பா சொல்லும் போது அம்மாவுக்கு வலிக்குதோ இல்லையோ எனக்கு ரொம்ப வலிக்கும். அப்படி அப்பா பேசும்போது அப்பா சாகிறதுக்கு முன்னாடி அவரை விட வசதியான ஒரு வாழ்க்கைய அம்மாவுக்கு நான் ஏற்படுத்தி கொடுக்கணும், எங்க வாழ்க்கைய பார்த்து எங்க அப்பா பொறாமப்பட்டு கூனி குறுகி நிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இதை என்னுடைய வாழ்க்கையோட லட்சியமா நான் பாக்குறேன். ரெண்டு ஆம்பளை பசங்களை பெத்துக்கிட்ட அவங்க வேதனைப்படுறாங்களோ இல்லையோ, என்ன பெத்ததுக்காக எங்க அம்மா ஒரு நாளும் வேதனைப்படக்கூடாது, கூனி குறுகி நிக்க கூடாது. அதுக்காக தான் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஒரு பணக்காரி ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன். அது தப்பா? கண்டிப்பா தப்பு இல்ல. உன் ஆசை நியாயமானதுதான். ஆனா குறுக்கு வழியிலெல்லாம் பணக்காரி ஆகுற எண்ணம் இல்ல. கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு சொந்தமா ஒரு வீடு வாங்கணும். அம்மாவை முதல்ல அங்க கொண்டு போய் குடி வைக்கணும். அந்த தெருவுல இருந்து முதல்ல நாங்க போகணும். அப்பதான் அம்மாவோட முகத்துல சிரிப்பையே பார்க்க முடியும். இப்போது அவள் விழிகள் நிறைந்தன. நான் இப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா அதெல்லாம் நடக்காமலே போயிடுமோன்னு இப்ப எனக்கு தோணுது. எங்க அம்மா என்னை விட்டு போயிடுவாங்கன்னு.
ஃபர்ஸ்ட் டைம் என் மனசுக்குள்ள ஒரு பயம் உருவாகி இருக்கு. அவள் எந்த அளவு வேதனைகளை அனுபவித்ததால் இப்படி பேசுகிறாள் என்பது அவனுக்கு புரியாமல் இல்லை. அவள் கரத்தை இறுக்கமாக பிடித்துக் கொண்டவன் இப்போதே தான் யார் என்று கூறிவிடலாமோ என்று கூட நினைத்தான். ஆனாலும் அவளிடம் சிறிது விளையாடி பார்க்க வேண்டும் என்று அவன் மனதில் ஒரு விபரீத ஆசை. அவள் அம்மா குணமாகி வரட்டும், சிறிது அவளிடம் விளையாடிவிட்டு தான் யார் என்பதை அவளிடம் கூறி அவளை திக்குமுக்காட வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தவன் அவளுடனே இருந்து அவள் அம்மாவுக்கு என்ன என்ன தேவையோ அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்தான். இரண்டு நாட்களில் அறைக்கு மாற்றப்பட்டவர் ஒரு வாரத்தில் வீடும் திரும்பினார். தன் காரிலேயே அவர்களை வீட்டில் கொண்டு வந்து சேர்த்தான். அந்த நேரம் அது வழியாக ஏதோ ஏளன பேச்சு பேசியபடியே அவர்களை தாண்டி செல்லும் அந்த தம்பதியை கண்டதும் அவந்திகாவின் அப்பா சித்தி என்று விக்னேஷுக்கு புரிந்தது. வீட்டிற்குள் வந்ததும், இப்ப நம்மளை தாண்டி போனாங்கல்ல, அதுதான் என்னுடைய அப்பா சித்தி என்று அவந்திகாவும் கூற அவள் அம்மாவை பார்த்தான் விக்னேஷ். அவர் முகத்தில் ஒரு சோகம் நிழலாடுகிறது. அவர் அருகில் வந்து அமர்ந்தவன், அம்மா, எனக்கு அவந்திகாவை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் உங்க அனுமதியோட என்று கூற அவனை ஏறிட்டு பார்த்தவர், தம்பி, காசு பணம் இல்லாதவங்களை இந்த ஊர் உலகம் எப்படி பார்க்கணும் எனக்கும் அவந்திகாவுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அதனாலேயே எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நல்ல ஒரு வசதியான வாழ்க்கைக்கு மாறணும்ன்ற ஆசை எனக்கும் அவந்திகாவுக்கும் இருந்தாலும் நிம்மதியான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைய காசு பணத்தால வாங்க முடியாதுன்னு தெரியும். உங்களை பத்தி அதிகம் எதுவும் அவந்திகா சொல்லல, அவளுக்கும் அதிகம் எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனா உங்க கூட இருந்தா அவந்திகா கண்டிப்பா சந்தோஷமா இருப்பா, அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. நல்ல ஒரு நாள் பார்த்து நிச்சயம் பண்ணிக்கலாம். அப்பா அம்மாவை ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க புன்னகையோடு அவர் கூற, சரிம்மா, ஒரு ரெண்டு மாசம் போகட்டும், அதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணிக்கலாம். எழுந்து கொண்டவன், அவந்திகா நான் கிளம்புறேன் என்று கூறி விடை பெற்றான். பகுதி ஐந்து நிறைவடைந்தது. பகுதி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.